இப்போ அரசாங்கம் எங்க எதுக்கு எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்குறான். நம்ம ரேஷன் கடைக்கு போகிறோமா, ஏதாவது சேஞ்சஸா ஒரு ஃபோன் நம்பர் கொடுங்க, ஓடிபி வரும். சரி, வேற ஏதாவது ஆதாரா ஃபோன் நம்பர் இப்படி கேட்குறான். சரி, ஒரு நியாயமான அரசாங்கம் என்ன செய்யணும்? எல்லாருமே ஃபோன் பயன்படுத்துங்கிற சூழலை நீனே உருவாக்கி விட்ட. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ நான் ஃபோன் ஒரு பாமரன் பயன்படுத்துறதுக்கு இலகுவாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணிட்டேன், எந்த நெட்வொர்க்குமே டேட்டா இல்லாமல் வெறுமனே ரீசார்ஜ் இல்லை ஆக்கி விட்டானா. அப்போ என்ன பண்ணுறான், நம்மளை நிர்பந்தப்படுத்தி ஃபோன் பயன்படுத்தணும். ஆனால் உனக்கு வேணும் வேணாம், நீ சாதாரண ஃபோனு தான் வச்சிருக்கிற, பட்டன் ஃபோனு தான், ஆனால் டேட்டாவோட தான் ரீசார்ஜ் அப்படிங்கிற ஒரு சூழலை தள்ளி கார்பரேட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்குற வேலையை தான் கணக்கச்சிதமாக பார்க்குறாங்க. ஆகவே அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த ரீசார்ஜ் திட்டத்தில் சாதாரணமாக வெறுமனே முன்பு நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோமே டேட்டா இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா ஒரு மாதத்துக்கு, அது மாதிரி எளிய முறையில் கொண்டு வரது பெரும்பாலும் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இதில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒரு சாதாரண மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுக்குறான் கட்டாயப்படுத்தி. இல்லை நான் நீ ஏன் ஃபோன் பே பயன்படுத்த நீ கேட்க முடியாது. ஏன் ஃபோன் பயன்படுத்த நீ சொல்ற? நான் ரேஷன் கடைக்கு போனால் ஃபோன் கேட்க ஃபோன் நம்பர் கேட்குற, நான் ஆதார் கார்டு மாற்றணும்னா ஃபோன் நம்பர் கேட்குற, எது அடிப்படை திட்டத்துக்கு போனால் எனக்கு ஃபோனை கேட்குற, நீ நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்கிற அப்படின்னா ஒன்று இலவசமாக்கு, வெறுமனே சாதாரண பட்டன் போனும் இலவசமாக்கு, இல்லையா மிக குறைந்த கட்டணமாக்கு. டேட்டா வேணுமா ஆன்லைன் பயன்படுத்துறியா அதுக்கு தனி ரீசார்ஜ் அப்படி கொண்டு வா. எல்லாரையும் சுமத்தி இதுல பல கோடிக்கணக்கான ரூபாய் மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்படுகிறது. ஆகவே இதை மாநில அரசும் தலையிட்டு என்ன செய்யலாம், தீர்மானம் நிறைவேற்றலாம். மத்திய அரசு என்ன செய்யணும், இதுல மூக்க நுழைத்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம அரசாங்கத்துக்கும் சொல்லிக் கொள்கிறோம்.